வசந்தம் வருகையால் உளுந்தூர்பேட்டையில் திமுகவுக்குள் புயல். உளுந்தூர்பேட்டை திமுகவில் உட்கட்சி மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. சிட்டிங் MLA மணிகண்ணனுக்கும் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வேலுக்கும் இடையிலான பனிப்போர் வசந்தம் கார்த்திகேயனின் திடீர் வருகையால் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மணிகண்ணன் MLA மாவட்ட அமைச்சர் வேலுவுடன் இணக்கமாகச் செல்லவில்லை. மாறாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிவுடன் நெருக்கம் காட்ட, அதனால் மணிகண்ணனுக்கு வைக்கும் விதமாக அமைச்சர் வேலு தனது வலதுகரமான கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயனை உளுந்தூர்பேட்டை தொகுதி பொறுப்பாளராக களமிறக்கியுள்ளார். அமைச்சர் வேலு வசந்தம் கார்த்திகேயனை கடந்த மாதம் உளுந்தூர்பேட்டை தொகுதி பொறுப்பாளராக தனிப்பட்ட முறையில் நியமித்து கட்சி அலுவலகத்தையும் திறந்து அவர்தான் தொகுதி பொறுப்பாளர் என வெளிப்படையாகவே அறிவித்துள்ளார் என்று குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நடவடிக்கையின் பின்னணியில் மற்றொரு அரசியல் கணக்கும் பேசப்படுகிறது. திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றால் ரிஷிவந்தியம் தொகுதியை அவர்களுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை வரலாம். எனவே இப்போதே உளுந்தூர்பேட்டைக்கு வசந்தம் கார்த்திகேயனை பொறுப்பாளராக நியமிப்பது எதிர்கால தேர்தல் கணக்கிற்கு உதவும் என்றும் மாவட்டத்தில் தேர்தல் பணியை சிறப்பாகச் செய்த பெருமையும் கிடைக்கும் என்ற நோக்கத்தில் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வசந்தம் கார்த்திகேயனின் இந்த திடீர் என்ட்ரி ஒன்றிய நகர நிர்வாகிகள் மகிழ்ச்சி, மற்றொரு புறம் மணிகண்ணன் ஆதரவாளர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திமுகவில் நடக்கும் இது போன்ற அதிரடி மாற்றங்கள் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
எப்படி நம்ம குமரகுரு எதிர்த்து ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு
திருவண்ணாமலையில இருந்து இப்படி திரும்பி பார்த்த உடனே ஜெயிச்ச தொகுதி இந்த தொகுதி, உளுந்தூர்பேட்டை தொகுதி. இப்ப நம்மளுக்கு கூடுதல் பலமே வசந்தம் காத்து இங்க வீசி வந்தா தான் நம்மளுக்கு பெரிய கூடுதல் வெற்றி பலமே.
தேர்தலுக்கு முன்னாடி குமரகுரு என்ன சொன்னாரு? தைரியம் இருந்தா, இன்னொரு வார்த்தை கொச்சையா சொன்னாரு, அது சொல்ல விரும்பல. நம்ம தலைவரை இருந்தா இந்த தலைவர் ஸ்டாலின் வந்து இங்க வந்து நிக்க சொல்லுங்க உளுந்தூர்பேட்டையிலன்னு சொன்னாரு. நாங்க சும்மாவே ஆடுவோம், தலக்க கட்டினா எப்படி ஆடுவோம்னு தெரியும். எப்பயுமே குமரகுரு ஒரு பொருட்டே கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும்.
இந்த பகுதியிலே இருந்து ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், கடந்த ஆட்சி காலத்திலே நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று. மணிகண்டன் செய்திருக்கின்ற திட்டங்கள், கடந்த 10 ஆண்டு காலத்திலே எடப்பாடி தலைமையில் நீங்கள் செய்திருக்கின்ற திட்டங்கள் இரண்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம். நீ செய்ததை விட நாங்கள் 4 ஆண்டு காலத்திலே குறைவாக செய்திருந்தால் இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கிறோம். உன் ஆட்சி காலத்திலே ஒவ்வொரு திட்டமும் உங்களுடைய தனிநபருக்காக, உன் கட்சிக்காரர்களுக்காக, உங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை இப்படி ஒதுக்கிக்கலாம், அதை அப்படி நிமித்திக்கலாம், இதையும் இதையும் சரி பண்ணிக்கலாம் என்கின்ற அந்த குள்ளநெறி திட்டம் எல்லாம் இந்த முறை நடக்கவே நடக்காது. நான் இந்த மேடையில் நின்று சொல்கின்றேன், வருகின்ற தேர்தலிலே உளுந்தூர்பேட்டை தொகுதி தலைமை கழகம் ஐயா அவர்களும் யாரை கை நீட்டினாலும் உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறும் என்பதை நான் இந்த இடத்திலிருந்து சொல்கின்றேன். வைத்தியெல்லாம் சொன்னாங்க, குமரகுருவோடு மோதுவதற்கு இந்த தொகுதியில மேடையில ஏகப்பட்ட பேர் காத்திருக்கிறாங்க. ஆகையால் மாதவரம் உதயசூரியனோ அங்கிருந்தெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. உளுந்தூர்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும்.
மூணு பீரியடு தொடர்ந்து ஒரு ஆள் எம்எல்ஏ, கேப்பு கிடையாது. நான் கூட கேப் விட்டு தான் வந்தேன். ஆனா கேப் இல்லாம 3 தடவை ஒரு ஆள் எம்எல்ஏ வந்தார். உளுந்தூர்பேட்டைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை உருவாக்கி தந்த பெருமை மாண்பு அமைச்சர் அவர்கள் தான். அதனால தான் நீ கள்ளக்குறிச்சிக்கு இங்கே விட்டு விட்டு கள்ளக்குறிச்சிக்கு வந்த உன்னைய பத்திரமா திருப்பி இங்கே அனுப்பிவிட்டோம். அதுதான் மலையரசனை கூட கூட்டு வந்துடுவோம் நாடாளுமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலையை திரும்பி பார்த்தது என்று சொன்னார்கள். திருவண்ணாமலை உளுந்தூர்பேட்டைக்கு மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சிக்கு மட்டுமல்ல, ரிஷிவந்தியத்துக்கு மட்டுமல்ல, சங்கராபுரத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்தின் பெரும்பாலான பகுதியை திரும்பி பார்க்கின்ற ஆற்றல் தேர்தல் நிகழ்வுகள் துணையாளர்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் இந்த உளுந்தூர்பேட்டை கேஜிஆர்சி கோட்டைக்கு செல்வதற்கு அனைவரும் ஒன்றுபடுவோம்.